இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றதை பற்றி பரிகாசம் செய்து பேசிய திருமாவளவன், திமுகவிற்கு முரட்டுத்தனமாக முட்டு கொடுத்திருக்கின்ற திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இவர்கள் ஏன் திமுகவிற்கு முரட்டுத்தனமாக முட்டு கொடுக்கிறார்கள்? திமுக செய்கின்ற தவறுகளை கூட திருமாவளவன் எதற்காக நியாயப்படுத்தி பேசுகிறார்? ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டது, பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதை கூட பாரதிய ஜனதா கட்சியின் மீது பழி போட்டு பேசினார் திருமாவளவன். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒருவரை தமிழக காவல்துறை என்கவுண்டர் செய்து அவரை சாய்த்திருக்கிறது. அவர் அந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி என்றும், அவர் உயிரோடு இருந்தால் பல உண்மைகள் வெளிவரும் என்பதற்காக அவரை போலி என்கவுண்டரில் கொலை செய்யப்பட்டதாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கூட குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆனால் திருமாவளவன் திமுகவிற்கு முரட்டுத்தனமாக முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் ஏன் திமுக அரசுக்கு, ஸ்டாலினுக்கு முரட்டுத்தனமாக முட்டு கொடுக்கிறார் என்கின்ற உண்மை இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். கும்பகோணத்திற்கு பக்கத்திலே இருக்கின்ற, கும்பகோணம் பஸ் நிலையத்திற்கு அருகிலே இருக்கின்ற பாத்திமாபுரம் என்கின்ற ஊரின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பிரமுகர் அலெக்ஸ், அவருடைய மனைவி கும்பகோணம் மாநகராட்சி மன்ற உறுப்பினர். இவருடைய வீட்டில் 5 ரவுடிகள் தங்கியிருந்திருக்கிறார்கள். அதுவும் பயங்கர ஆயுதங்களுடன் தங்கியிருந்திருக்கிறார்கள். இவர்கள் வீட்டிலே சந்தேகத்திற்கிடமான ஆட்கள் தங்கியிருக்கிறார்கள் என்று அக்கம் பக்கத்திலே இருப்பவர்கள் காவல் நிலையத்திற்கு புகார் கொடுத்திருக்கிறார்கள். இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பிரமுகர் அலெக்ஸ், அவருடைய மனைவி மாநகர் மன்ற கவுன்சிலர், அவருடைய வீட்டில் சந்தேகத்திற்கிடமாக சிலர் நடமாடுகிறார்கள் என்று கேள்விப்பட்டவுடன், அது சம்பந்தமான புகார் வந்தவுடன் காவல்துறை அவர்கள் வீடுகளை சோதனையிட வந்திருக்கிறார்கள். சோதனையிட வந்தவர்களிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பிரமுகர் அலெக்ஸ் தகராறு செய்திருக்கிறார். நீங்கள் எப்படி என் வீட்டை சோதனையிடலாம்? உங்களுக்கு யார் புகார் கொடுத்தது? சோதனையிட அனுமதி இல்லை என்றெல்லாம் காவல்துறையிடம் தகராறு செய்த பொழுது காவல்துறை நீதிமன்ற உத்தரவை காட்டியிருக்கிறது. காவல்துறையை சார்ந்தவர்கள் உங்கள் வீட்டில் சோதனையிடலாம் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கிறது. ஆகவே அதன் அடிப்படையில் சோதனை செய்ய போகிறோம் என்று அந்த விடுதலை சிறுத்தை கட்சி பிரமுகர் அலெக்ஸ் வீட்டை அங்குலம் அங்குலமாக போலீசார் சோதித்திருக்கிறார்கள். அப்படி சோதனை செய்கின்ற பொழுது கட்டிலுக்கு அடியிலிருந்து கிங் ஆண்டனி என்பவர், ஆர்னால்டு ஆண்டனி என்பவர், அருண்குமார் என்பவர், அஜய் என்பவர், பாலுசாமி என்பவர், இந்த 5 பேர் 22 பயங்கர கூர்மையான ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த 5 பேரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பிரமுகர் அலெக்ஸ் வீட்டிலிருந்து, அவருடைய மனைவி மாநகர் மன்றத்தினுடைய கவுன்சிலர், இவர்கள் வீட்டிலிருந்து 5 பேரை பயங்கர ஆயுதமுடன் கைது செய்திருக்கிறார்கள். அது பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அந்த 5 பேருடைய வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அந்த ஆயுதங்கள் எல்லாம் மாட்டு கறி வியாபாரம் செய்வதற்கு, மாட்டை வெட்டுவதற்கு பயன்படுத்துகின்ற ஆயுதங்கள், மற்றபடி அவர்களுக்கும் இந்த ஆயுதத்திற்கும் வேறு எந்த சம்பந்தமும் இல்லை என்று ஒரு வழக்கறிஞர் சொன்னதாக செய்தி. சரி, மாட்டுக்கறியை வெட்டி வியாபாரம் செய்யட்டும், அது வேறு விஷயம், நாம் அதற்குள் வர விரும்பவில்லை. மாட்டுக்கறியை வெட்டி வியாபாரம் செய்பவர்கள் கட்டிலுக்கடியில் ஆயுதங்களோடு ஒளிந்திருக்க வேண்டிய அவசியம் என்ன? அதை பகிரங்கமாகவே செய்யலாமே. மாட்டுக்கறி கடையை வைத்துக் கொள்ளலாம், அங்கே அந்த ஆயுதங்களை வைத்துக் கொள்ளலாம், அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி மாட்டை வெட்டலாம், அந்த கறியை விற்பனை செய்யலாம், அதன் மூலம் வாழ்க்கை நடத்தலாம், அதற்கு தடை இல்லையே. மாட்டுக்கறியை விற்பனை செய்வதற்கு தேவையான சான்றுகளை, தேவையான ஒப்புதலை அரசாங்கத்திடமிருந்து பெற வேண்டியிருந்தால், மாநகராட்சி மன்றத்திடமிருந்து அதற்கான அனுமதி பெற வேண்டியிருந்தால் அவற்றை பெற்றிருந்தால் போதுமே. அந்த ஆயுதங்களை ஒளித்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அந்த ஆயுதங்களுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கவுன்சிலர் வீட்டின் கட்டிலுக்கடியில் ஒளிந்திருக்க வேண்டிய அவசியம் என்ன? இவையெல்லாம் நீதிமன்றம் கேட்க வேண்டிய கேள்விகள். கண்டிப்பாக நீதிமன்றம் இந்த கேள்வியை கேட்கும். ஆனால் கேட்பவன் கேணையனாக இருந்தால் கேழ்வரகில் நெய் விடுகிறது என்று சொல்வார்களாம். அப்படி ஒரு பழமொழி கிராமப்புறத்திலே உண்டு. இப்படி ஒரு பழமொழியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ரவுடித்தனத்தோடு சம்பந்தம் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் இருக்கின்ற பொழுது திருமாவளவன் எப்படி திமுகவிற்கு எதிராக பேச முடியும்? திமுக செய்கின்ற அத்தனை தவறுகளுக்கு முட்டுக் கொடுக்க முடியும். திமுக செய்கின்ற தவறுகளை கூட நியாயம் என்று பேச முடியும். திமுக எடுக்கின்ற அடாவடித்தனமான நடவடிக்கைகளை கூட அது ஒரு சைவ நடவடிக்கை என்றுதான் திருமாவளவன் பேச முடியும். வேறு எப்படி அவரால் திமுகவை எதிர்க்க முடியும்? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறைய பேர் இப்படிப்பட்ட குற்ற பின்னணியிலே இருக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு முறை ரவுடிகள் பட்டியலில் இருந்தவர்களை தமிழக அரசு கைது செய்த பொழுது அதில் அதிகமான பேர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் என்பது தெரிய வந்த பொழுது அப்பொழுது திருமாவளவன் கொக்கரித்தார். தேவையில்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் ரவுடிகள் பட்டியலில் சேர்த்து அரசு கைது செய்கிறது, அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று அந்த ரவுடிகள் பட்டியலில் இருந்தவர்கள் கூட ஆதரவாக திருமாவளவன் பேசினார். இதுதான் ஒரு அரசியல் கட்சி நடத்துபவர்களுக்கு அழகா? இதுதான் திருமாவளவனுக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு அழகா? பயங்கர ஆயுதங்களுடன் 22 கூர்மையான ஆயுதங்களுடன் 5 பேரை தன் வீட்டின் கட்டிலறையில் கட்டிலுக்கு அடியில் ஒளித்து வைப்பதுதான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலையா? இதுதான் ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் செய்கின்ற மக்கள் பணியா?
இதற்காகத்தான் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகியின் மனைவியை அந்த மக்கள் மாநகர் மன்ற கவுன்சிலராக தேர்ந்தெடுத்தார்களா? அரசு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வது, தனக்கு கிடைத்த பதவியை தவறாக பயன்படுத்தி ரவுடிகளை ஊக்குவிப்பது, இதெல்லாம் எப்படி ஒரு சரியான நடவடிக்கையாக இருக்கும்? இப்படிப்பட்ட தவறான நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற அவர்கள் எப்படி திமுக அரசுக்கு எதிராக பேசுவார்கள்? இவர்கள் அரசுக்கு எதிராக பேசினால் இந்த ரவுடிகள் மீது நடவடிக்கை பாயும். இவர்கள் எப்படி தவறான செயலில் ஈடுபட முடியும் அரசுக்கு எதிராக பேசினால்? ஆகவேதான் அந்த அரசுக்கு எதிராகவே திருமாவளவன் முட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவேதான் திமுக எதை செய்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத அவல நிலையில் இருக்கிறார். ஏற்கனவே இவரே பேசி இருக்கிறார், நீ ஒரு சிறுத்தை என்றால் உன் மீது 10 வழக்குகள் இருக்க வேண்டும். இப்படி திருமாவளவன் பேசியிருக்கின்ற பொழுது வழக்கை பார்த்து ஏன் இவர்கள் பயந்து கொண்டு கட்டில் அறையில் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள்? ஏன் கட்டிலுக்கடியில் ஒளிகிறார்கள்? வழக்கு இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட வழக்கு இருக்க வேண்டும் என்று திருமாவளவன் பேசியிருப்பாரா? ஆகவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் வழக்கை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், வழக்குக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட வழக்கு? பயங்கர ஆயுதங்கள் வைத்திருந்த வழக்கு, ரவுடித்தனம் செய்கின்ற வழக்கு, முறைகேடான வழக்கு, இப்படிப்பட்ட வழக்குகள் அவர்கள் மீது தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வழக்குகளில் இருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே திமுகவிற்கு முரட்டுத்தனமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் முட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் பிரதமர் பதவிக்கே தகுதியானவர் என்று விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் ஊடகங்களிலே வாயிலேயே பேசினார்கள். இதுதான் பிரதமர் பதவிக்கு தகுதியா? தமிழக முதலமைச்சராகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தான் வர வேண்டும். எதற்காக? இப்படிப்பட்ட ரவுடிகளை காப்பாற்றுவதற்காகவா? இதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடா? ஒரு ரவுடிகளை காப்பாற்றுவது, பயங்கர ஆயுதங்களோடு இருப்பதை கட்டிலறையிலே ஒளிய வைப்பது, இதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய சித்தாந்தமா என்று நான் கேட்காவிட்டாலும் கூட அவர்களுக்கு ஓட்டு போட்ட அந்த மக்கள் கேட்பார்கள், கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஓய்ந்து போன தூரிகையாகி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து போன கட்சியாகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒன்றுமில்லை, திமுக கூட்டணியில் இருப்பதால் தான் 1-2 தொகுதிகளை வெற்றி பெறுகிறார்கள். தனித்து போட்டியிட்டால் அவர்கள் டெபாசிட் கூட வாங்க முடியாது. ஏனென்றால் இப்படி ரவுடிகளை ஒளிய வைத்துக் கொண்டு மக்களிடையே போய் ஓட்டு கேட்டால் யார் ஓட்டு போடுவார்கள்? ஆகவேதான் திமுக கூட்டணியில் அனாபான் போட்டு ஒட்டியதை போல, பசை போட்டு ஒட்டியதை போல ஒட்டி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டும் என்றால் திருமாவளவன் முதலில் தன்னுடைய கட்சியை சரிப்படுத்த வேண்டும். தன்னுடைய கட்சியில் இருக்கின்ற தவறான நிர்வாகிகளை வெளியேற்றிவிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகின்ற போராளிகளை தேட வேண்டும். அந்த மக்களுக்காக போராட வேண்டும். அந்த மக்களுக்காக போராட வேண்டும் என்றால் திமுகவுக்கு முதலில் முட்டுக் கொடுப்பதை நிறுத்த வேண்டும்.
திமுகவிற்கு முட்டுக் கொடுத்து விட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிறேன் என்று சொன்னால் அதை விட பைத்தியக்காரத்தனம் வேறு எதுவும் இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.